அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோயில்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சிவராத்திரி அன்று மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெறுங்க. அதில் கலந்து கொள்வது வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதுதான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்களாங்க. இந்த மகா சிவராத்திரி எப்போ வருது, மகா சிவராத்திரியில் நம்ம எப்படி விரதம் இருந்து வழிபட்டால் சிவனோட அருள் முழுவதுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தரும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதம்னு தான் சொல்லப்படுது. இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுவதால் மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதுமே கண் விழிக்க முடியாதவங்க குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டுமாவது கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதால் மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்து பலனும் சிவனின் அருளும் நினைத்த காரியங்களும் வெற்றி கிடைக்கும் வகையில் சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரி தினம். ஒவ்வொரு ஆண்டுமே மாசி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தமி தினத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நம்ம மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கமாகவே இருக்குது. அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகள் நடத்தப்படுவாங்க. அந்த பூஜையில் கலந்துக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும், துன்பங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே இருக்குது. சிவபெருமானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழா கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடப்பதாக சொல்லப்படுது. சிவபெருமானை காலத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடுவது இருக்கு. அதனால தான் சிவ வழிபாடு செய்வதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியது கிடையாது. ராகு காலம், யமகண்டம் உள்ளிட்ட எந்த கெட்ட நேரங்களின் பாதிப்பும் சிவ வழிபாட்டை பாதிக்க முடியாது. மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது காலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை நடைபெறுங்க. மொத்தம் 4 கால பூஜைகள் நடத்தப்படுவாங்க. ஒவ்வொரு கால பூஜையும் சுமார் 3 மணி நேரம் நடத்தப்படுவாங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது 3ஆம் கால பூஜை தாங்க. இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை நடைபெறுங்க. இந்த 3ஆம் காலத்தின் முதல் 50 நிமிடங்கள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் செய்யப்படும் பூஜைக்கு நிமிஷ கால பூஜை என்று பெயர்.
இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி அமைஞ்சிருக்கு. அன்றைய தினம் இரவு 12 முதல் 12:59 வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது முற்றிலுமாக நிறைவேறும். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலமாக சொல்லப்படுது. அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானோட அருளும் பார்வதி தேவியோட அருளும் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. மகா சிவராத்திரி விரதம் பிப்ரவரி 27ஆம் தேதி காலையில் தான் நிறைவடையும். அதனால் அன்று காலை 7 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்தால் செல்வ வளமும் சிவபெருமானோட அருளும் முற்றிலுமாக நமக்கு கிடைப்பதாக சொல்லப்படுது. சிவபெருமானை வழிபட்டு வளங்களும் நலன்களும் பெறுவதற்குரிய ஆதி அற்புதமான நாள் தான் மகா சிவராத்திரி. சிவனுக்குரிய பிரதோஷங்கள் என பல வகையிலும் சிறப்பு பெறுகிறதோ அதுபோல சிவராத்திரியும் 5 வகையாக வகைப்படுத்தலாங்க. மகா சிவராத்திரி பூஜைகளும் 4 காலங்களாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படும். இவற்றில் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அதி அற்புதமான நாளாக சொல்லப்படுதுங்க. யோக சிவராத்திரி அப்படிங்கிறது யோகத்தின் மூலம் ஒரு யோகி தனக்கென ஒரு இரவை உருவாக்கி சிவனை வழிபடும் சிவராத்திரி. நித்திய சிவராத்திரி என்பது தினமும் வருவது. பக்ஷ சிவராத்திரி அப்படிங்கிறது 2 வாரங்களுக்கு ஒரு தடவை வருவது. மாச சிவராத்திரி அப்படிங்கிறது மாதந்தோறும் வருவது. வருடத்திற்கு ஒரு தடவை வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி என்ற சமஸ்கிருத சொல்லோட பொருள் சிவனுக்குரிய பெரிய அல்லது சிறந்த இரவு அப்படின்னு பொருளாகும். அது மாசி மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசியில் வருவதாக சொல்லப்படுது. இந்து சமயத்தின் மற்ற விரதங்களில் இருந்து முற்றிலுமே மாறுபட்டது மகா சிவராத்திரி விரதமாகும். பெரும்பாலான விழாக்கள் விரதத்திலும் வழிபாட்டிலும் துவங்கி முழுமையான உணவு சாப்பிடுவதுடன் நிறைவடையும். ஆனால் சிவராத்திரியின் போது முழு நாளும் சிவ வழிபாட்டிற்காக ஒதுக்கப்படுவது மிக சிறப்பு வாய்ந்தது. மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்தவே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கமாகும். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது என்று கருதப்படுகிறது. தினமும் நாம் அனுபவிக்கும் நித்திரை தாமச குணத்தின் வெளிப்பாடு என்றும் விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுது. இவ்வாறு உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நம்ம சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம். அப்படின்னா சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்த்துவதற்கு தடையாக இருப்பவனாக கருதப்படுகின்றன. தினமுமே விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நம்மோட உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லைங்க. சிவராத்திரியில் விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது எமது புலன்கள் கட்டுப்படுகிறது. அந்த நிலையில் நின்று இறைவனை போற்றி வழிபடும் போது எமது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலையை செல்ல வழிவகுக்கிறதாக சொல்லப்படுகிறது. சிவபுராணத்தின்படி மகா சிவராத்திரி வழிபாட்டில் 6 அம்சங்கள் சேர்க்கப்பட வேண்டுங்க. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் வேண்டும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதை குறிக்கும். லிங்கத்திற்கு குங்குமம் அணிவித்தல் நல்லிவியலைப்பையும் நல்ல பலனையும் வழங்குங்க. உணவு நிவேதத்தில் நீண்ட ஆயுளையும் விருப்பங்கள் நிறைவேறுவதையும் குறிக்குன்னு சொல்லலாங்க. தீபமிடுவது செல்வத்தை வழங்கும். எண்ணெய் விளக்கேற்றுவது ஞானத்தை அடைதலை குறிக்கும். வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்களில் திருப்தியை குறிக்கும்னு சொல்லலாம். இந்த 6 அம்சங்களும் வீட்டிலோ அல்லது கோவிலோ சென்று சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கும் போது இறைவனுக்கு வழங்கப்பட்ட வேண்டியவை என்று புராணங்கள் சொல்லப்படுவதா. சிவராத்திரி அன்னைக்கு காலையில் எழுந்து புனித நீரில் நீராடி புத்தாடை உடுத்தி சிவனுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. கோயிலுக்கு போகும் பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து இருந்து சிவநாமங்களை சொல்லி வழிபடுறது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. லிங்கத்துக்கு நடைபெறும் அபிஷேகங்களிலும் பூஜைகளிலும் கலந்து கொள்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 4 கால பூஜைகளும் நிறைவடைந்த பிறகுதான் வீட்டிற்கு வந்து விரதத்தை நம்ம நிறைவு செய்ய வேண்டுங்க. முதல் நாள் காலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து சிவநாமங்களை உச்சரித்தபடியே இருந்தால் வாழ்வில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடுன்னு சொல்லலாங்க. சிவராத்திரியானது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதுமே பூஜை நடத்தி வழிபட்ட நாளையே நம்ம சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரியானது வருடந்தோறும் மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இன்றைய நாளில் சிவனை வழிபடுவதன் மூலம் வேண்டிய காரியங்கள் நினைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதுமே 4 கால யாகங்கள் நடைபெறுங்க. அதில் விரதம் கடைபிடிப்பவங்க சிவராத்திரி முந்தைய நாளில் ஒரு பொழுது மட்டுமே இந்த உண்ணாவிரதம் இருக்க வேண்டும்னு சொல்லலாங்க. சாயங்காலம் குளிச்சுட்டு விரதத்தை நம்ம தொடங்க வேண்டும்னு சொல்லலாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட 33 கோடி தேவர்களுமே சிவாலயங்களுக்கு வருவதாக சொல்லப்படுது. அந்த சமயத்தில் நாளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் நமக்கு அனைத்து தெய்வங்களோட ஆசிகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு சிவ வழிபாடு செய்யறது முக்கியம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி. சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால இதை சிவராத்திரி அப்படிங்கிறதுனையும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இதை மகா சிவராத்திரி என்றும் சிறப்பித்து சொல்கிறாங்க. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நம்ம மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுறோம். இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வரும். அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுது. வாழ்வில் இருக்கும் இருள் தடை ஆகியவை நீங்க வேணும் அப்படிங்கிறதுக்காக இரவு முழுவதுமே கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபடுறவர்களுக்கு ஏற்ற ராத்திரியாக சிவராத்திரி சொல்லப்படுது. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களும் போற்றி குறிப்பிடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற தலை சிறந்த புண்ணிய தலங்களில் ஒன்று காசி விஸ்வநாதர் கோயிலுங்க. இங்கே சிவபெருமான் குடிகொண்டதாக சொல்லப்படுது. அதனால் இது விருப்பங்களை நிறைவேற்றும் சக்தி வாய்ந்த தலமாக சொல்லப்படுது. புனித நதியான கங்கை கரையில் அமைந்துள்ள இந்த கோயில் ஆன்மீக சிறப்புமிக்க திருத்தலமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட வேண்டிய தலமாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம சிவராத்திரியை பற்றி பார்த்தோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள்.